எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து டிஃபன் வந்து ஒரு அருமையான தோசை தாங்க செய்ய போகிறோம். அந்த தோசைக்கு வந்து ஒரு சூப்பரான கார சட்னியும் செய்ய போகிறோம். தோசைக்கு வந்து என்னென்ன ஊற வச்சுக்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து பாருங்கள், நான் இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துக்கிட்டேன். பச்சரிசி வந்து ஒரு டம்ளரு. இதே டம்ளரில் மற்ற பொருளெல்லாம் வந்து அரை டம்ளர் எடுத்துக்கணும். கடலைப்பருப்பு அரை டம்ளர், பச்சை பயிறு அரை டம்ளர், உளுத்தம்பருப்பு அரை டம்ளர், துவரம்பருப்பு, இதுவும் ரேஷன் துவரம்பருப்பு அரை டம்ளர், அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். இந்த ஆறு பொருளை வச்சு தான் ஒரு அருமையான சூப்பரான தோசை செய்ய போகிறோம். ஊற வச்சுக்கலாம். நல்லா ஒரு நாலஞ்சு முறை நல்லா கழுவி வந்து நல்லா ஊறட்டும். காலையில் வந்து தோசை செய்யறதுக்கு நான் நைட்டே வந்து எல்லாமே வந்து ஊற வச்சுக்கிட்டேன். நைட்டு ஊற வச்சதுனால எல்லாம் சிறு பருப்புங்கள்லாம் ஊற வச்சதுனால காலையில் மாவும் கொஞ்சம் புளிச்ச மாதிரி இருக்கும். இது மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பஞ்சு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு வந்து தோசைக்கு வந்து நான் மிக்சியில் கொஞ்சமாக சேர்த்ததுனால மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வெறும் பருப்பெல்லாம் சேர்த்ததெல்லாம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப கெட்டியாக இருக்க வேணாம். மாவு ஊற்றும் போது இப்படி கரெக்டாக வந்து ஒரே இந்த மாதிரி வந்து மாவு விழணும். இப்போ உப்பு போட்டு கரைச்சிக்கலாம் மாவை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டு மாவை கரைச்சிக்கலாம். மாவை கரைச்சாச்சு. இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சுட்டு நம்ம சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இந்த பருப்பெல்லாம் ஊற வச்சு தோசைக்கு வந்து நல்லா காரசாரமான ஒரு சட்னி இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக புளி, ஒரு பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு வந்து இஞ்சி, ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ சட்னி செஞ்சுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு. அதுதான் மறந்துட்டேன், கடலப்பருப்பு ரெண்டுக்கு இல்லை இல்லை ரெண்டு கப்பு எடுத்து வச்சுனா இதே ஸ்பீடாக போகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா?
ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக போகிற. ரெண்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தேன். பக்கத்தில் ட்ரில்லிங் போடுவாங்க, அதுக்குள்ளே முடிக்கணும் வீடியோன்னு.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் வந்துடுவாங்க வேலை செய்யறதுக்கு, அப்புறம் வீடியோ எடுக்க முடியாதுல்ல, அதனால தான் மாற்றி சொல்லிட்டேன். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அது கூடவே கொஞ்சமாக இஞ்சி பூண்டு. பருப்பு வந்து கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். பருப்பெல்லாம் ஓரளவுக்கு வறுந்த உடனே இப்போ வரமிளகா சேர்த்துக்கலாம். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால ஒரு அஞ்சு வரமிளகா சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் காரத்துக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க. மிளகாலாம் நல்லா வறுந்துருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே புளியும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கட்டும். பாருங்கள், வெங்காயம் வந்து ஒரு பாதி அளவுக்கு வதங்கின உடனே தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுக்கிறேன், தக்காளி சேர்த்துக்கிறேன். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த கடாயிலே சூடு நல்லா ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், சட்னி வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் தாளிச்சிக்கலாம்.
ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடுகு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ தாளிச்சதை வந்து சட்னியில் சேர்த்துக்கிறேன். ஒரு சூப்பரான கார சட்னி ரெடி. சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுட சுட வந்து தோசை செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். தோசைக்கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நல்லா நைஸாக ஊற்றுங்க. அப்போ தான் நல்லா மொறுமொறுன்னு தோசை வந்து நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு நைஸாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக ஊற்றிக்கலாம். இப்போ தோசை மேலே எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் நெய், வெண்ணெய் அந்த மாதிரி எது ஒன்றா சேர்த்துங்க. நெய்யெலாம் சேர்த்திங்கன்னா நல்லா தோசை வந்து நல்லா கலராக வரும். நான் வந்து எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வேகட்டும். பாருங்கள், தோசை வந்து ஒரு பக்கம் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், தோசை வந்து ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். ஓடுதுப்பா தோசை.
நான்ஸ்டிக் தவால.
அதே தான். பாருங்கள், ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டு நீங்கள் செய்யும் போது நல்லா கலர் வந்து நல்லா வரும். நம்ம பருப்புலாம் சேர்த்ததுனால கலர் வந்து நல்லாவே மாறி வரும். நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும். இப்போ தோசை வந்து ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ திருப்பி போட்டுக்கிறேன். தோசை ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இப்போ எடுத்துக்கிறேன். நல்லா சுட சுட தோசைக்கு ஒரு அருமையான கார சட்னி. நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் வந்து சிறுதானியங்கள் வச்சோம், பருப்பு வகை வச்சோம், நிறையா தோசை போட்டிருக்கேன். எப்பயுமே இந்த மாதிரி பருப்பு வகை சிறுதானியெல்லாம் செய்யும் போது சுட சுட செஞ்சு சாப்பிட்டா தான் அந்த மொறுமொறுப்பும் சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா ஒரு மெதுவாகவும் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து ஜவ்வு மாதிரி ஆகிடும். அதனால் வந்து சுட்டு வச்சிடக்கூடாது. சுடும் போதே நம்ம சுட்டு சுட்டு கொடுக்கும்போது எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தோசைக்கு சட்னிக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாமே கரெக்டாக நான் சேர்த்துக்கிட்ட காரம், உப்பு, புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் ஆகுது இந்த மாதிரி சிறுதானிய பருப்பெல்லாம் வச்சு ஒரு அருமையான தோசை செஞ்சுட்டு சட்னி வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரி தோசை செய்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி காரமாகவோ இல்லை காரம் கம்மியாகவோ இல்லை குருமாவோ இந்த மாதிரி எதாவது நீங்கள் மாற்றி செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.